Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, மார்ச் மாத ராசி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பனிரெண்டு ராசிகளுக்குமான துல்லிய கணிப்பைத்தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முதலில் மேஷம். மேஷ ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் ஏற்றம் மிகுந்த மாதமாக திகழப்போகிறது. பொருளாதாரத்தை பொறுத்தவரை எதிர்பார்த்த அளவிற்கு பணவரவு ஏற்படும் என்றாலும் செலவுகளும் அதிகமாகவே ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. உடல் நலனில் கவனம் தேவை. சிறு உபாதைகள் ஏற்பட்டாலும் அதை உடனே கவனத்தில் கொண்டு மருத்துவரை அணுகி பரிசோதித்து கொள்ள வேண்டும். கணவன் மனைவிக்கு இடையே சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு நீங்கும். கொடுக்கல் வாங்கல் சீராக இருக்கும். குடும்பத்தில் இருக்கும் நபர்களை அனுசரித்து செல்வதன் மூலம் மகிழ்ச்சிகரமான வாழ்க்கையை பெற முடியும். வேலையை பொறுத்தவரை வேலை சூழ்நிலை சாதகமாகவே இருக்கிறது. வேலை சுமை அதிகமாக இருந்தாலும் அதை திறம்பட செய்து முடிப்பீர்கள். இதுவரை தடைப்பட்டு இருந்த பதவி உயர்வு, சம்பள உயர்வு போன்ற சலுகைகள் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கிறது. தொழிலை பொறுத்தவரை எதிர்பார்த்த அளவிற்கு லாபம் கிடைக்கும் என்றாலும் கடினமாக உழைத்தால் அதிக அளவு லாபத்தை பெற முடியும் என்பதை கருத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். இந்த மாதம் மேலும் சிறப்பு மிகுந்த மாதமாக திகழ்வதற்கு தட்சிணாமூர்த்தியை வழிபட வேண்டும். அடுத்ததாக ரிஷபம். ரிஷப ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் ஏற்றம் இறக்கம் நிறைந்த மாதமாகவே திகழப்போகிறது. பொருளாதாரத்தை பொறுத்தவரை எதிர்பார்த்த அளவிற்கு பணவரவு ஏற்படும். அதே சமயம் சுப விரயங்கள் ஏற்படுவதற்குரிய வாய்ப்புகளும் இருக்கிறது. உடல் நலனில் கவனம் தேவை. கணவன் மனைவிக்கு இடையே கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருப்பதால் ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுத்து செல்வது மிகுந்த நன்மையை தரும். முடிந்த அளவிற்கு வாக்குவாதங்களை தவிர்த்து அமைதியாக இருப்பது நல்லது. வேலையை பொறுத்தவரை வேலை சுமை சற்று அதிகமாகவே இருக்கும். உடன் பணிபுரிபவர்களின் ஒத்துழைப்போடு அந்த வேலையை செய்து முடிப்பீர்கள். இருப்பினும் முழுமையாக யாரையும் நம்பாமல் தம் மேற்பார்வையிலேயே பார்த்து கொள்வதுதான் சிக்கல்களை தவிர்க்க உதவும். தொழிலை பொறுத்தவரை எதிர்பார்த்த அளவிற்கு லாபம் கிடைக்கும். தொழிலில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். தொழில் ரீதியாக மேற்கொள்ளும் பயணங்கள் வெற்றியை தரும். இந்த மாதம் மேலும் சிறப்பு மிகுந்த மாதமாக திகழ்வதற்கு துர்க்கை அம்மனை வழிபட வேண்டும். அடுத்ததாக மிதுனம். மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் நினைத்ததெல்லாம் நடக்கும் மாதமாக திகழப்போகிறது. பொருளாதாரத்தை பொறுத்தவரை எதிர்பார்த்ததை விட அதிகளவு பணவரவு ஏற்படும். இருப்பினும் சில எதிர்பாராத செலவுகளால் பணத்தை சேமிக்கும் சூழ்நிலை உருவாகாது. உடல் நலம் சீராக இருக்கும். கணவன் மனைவிக்கு இடையே ஒற்றுமை அதிகரிக்கும். நீண்ட நாட்களாக தடைப்பட்டிருந்த காரியங்கள் நடக்க ஆரம்பிக்கும். வேலையை பொறுத்தவரை வேலை சுமை அதிகமாக இருந்தாலும் அதை சாமர்த்தியமாக சமாளித்து எளிதில் வெற்றி பெறுவீர்கள். அதனால் சிலருக்கு அவர்கள் எதிர்பார்த்த சலுகைகளும் கிடைக்கும். தொழிலை பொறுத்தவரை எதிர்பார்த்த அளவிற்கு லாபம் கிடைக்கும். தொழிலில் இருந்து வந்த தடைகள் அனைத்தும் நீங்கும். தொழில் ரீதியாக மேற்கொள்ளும் முயற்சிகள் வெற்றியடையும். இந்த மாதம் மேலும் சிறப்பு மிகுந்த மாதமாக திகழ்வதற்கு விநாயக பெருமானை வழிபட வேண்டும்.
அடுத்ததாக கடகம். கடக ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் கவனத்துடன் செயலாற்ற வேண்டிய மாதமாக திகழப்போகிறது. பொருளாதாரத்தை பொறுத்தவரை எதிர்பார்த்த அளவிற்கு பணவரவு ஏற்படாது. செலவுகளை சமாளிக்கும் அளவிற்கு மட்டுமே பணவரவு உண்டாகும். உடல் நலத்தில் கவனம் தேவை. கணவன் மனைவிக்கு இடையே கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருப்பதால் ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுத்து செல்வது நன்மையை தரும். பிறரிடம் பேசும்போது பேச்சில் பொறுமையை கையாண்டால் பிரச்சனைகளிலிருந்து தப்பித்துக் கொள்ளலாம். வேலையை பொறுத்தவரை வேலை சுமை அதிகமாகவே இருக்கும். கடினமாக உழைத்தாலும் அதற்கேற்ற பலன் கிடைக்காத சூழ்நிலையே உண்டாகும். இருப்பினும் கொடுக்கும் வேலையை திறமையுடன் செய்து முடித்தால் பிற்காலத்தில் நல்ல பலனை பெற முடியும். தொழிலை பொறுத்தவரை எதிர்பார்த்த அளவிற்கு லாபம் கிடைக்க கூடுதலாக உழைக்க வேண்டிய சூழ்நிலை உண்டாகும். கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் மிகவும் கவனமாக இருப்பது நல்லது. இந்த மாதம் மேலும் சிறப்பு மிகுந்த மாதமாக திகழ்வதற்கு சிவபெருமானை வழிபட வேண்டும். அடுத்ததாக சிம்மம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் அனுகூலமான மாதமாக திகழப்போகிறது. பொருளாதாரத்தை பொறுத்தவரை எதிர்பார்த்த அளவிற்கு பணவரவு ஏற்படும். இதனால் ஒரு சிலருக்கு சொந்தமாக வீடு மனை வாங்கும் யோகமும் உண்டாகும். உடல் நலத்தில் கவனம் தேவை. மருத்துவ செலவுகள் ஏற்படுவதற்குரிய வாய்ப்புகள் இருக்கிறது. கணவன் மனைவிக்கு இடையே கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருப்பதால் ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுத்து அனுசரித்து செல்வது மிகவும் நன்மையை தரும். வேலையை பொறுத்தவரை சாதகமான சூழ்நிலையே நிலவுகிறது. புதிதாக வேலைக்கு முயற்சி செய்பவர்கள் அவர்கள் எதிர்பார்த்த இடத்திலிருந்து நல்ல செய்தி கிடைக்கும். தொழிலை பொறுத்தவரை எதிர்பார்த்ததை விட அதிக அளவு லாபம் கிடைக்கும். இதனால் தொழிலை முன்னேற்ற வேண்டும் என்ற எண்ணம் மேலோங்கும். மேலும் தொழிலில் இதுவரை இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்தும் படிப்படியாக நீங்க ஆரம்பிக்கும். இந்த மாதம் மேலும் சிறப்பு மிகுந்த மாதமாக திகழ்வதற்கு துர்க்கை அம்மனை வழிபட வேண்டும். அடுத்ததாக கன்னி. கன்னி ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் தைரியம் மிகுந்த மாதமாக திகழப்போகிறது. பொருளாதாரத்தை பொறுத்தவரை எதிர்பார்த்த அளவிற்கு பணவரவு ஏற்பட்டாலும் வீண் விரயங்கள் ஏற்பட வாய்ப்புகள் இருப்பதால் செலவுகளை செய்யும் போது கவனத்துடன் செய்ய வேண்டும். உடல் ஆரோக்கியத்தில் சிறு சிறு பாதிப்புகள் ஏற்பட்டு நீங்கும். கணவன் மனைவிக்கு இடையே ஒற்றுமை அதிகரிக்கும். எந்த முடிவை எடுப்பதாக இருந்தாலும் அவசரப்பட்டு எடுக்காமல் நிதானத்தையும் பொறுமையையும் கையாள வேண்டும். வேலையை பொறுத்தவரை வேலை சுமை சற்று அதிகமாகவே இருக்கும். கூடுதல் கவனம் செலுத்தி வேலையில் கண்ணும் கருத்துமாக இருந்தால் எதிர்பார்த்த சலுகைகள் பெறுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. தொழிலை பொறுத்தவரை எதிர்பார்த்த அளவிற்கு லாபம் கிடைக்க கூடுதலாக உழைக்க வேண்டிய சூழ்நிலை உண்டாகும். ஒரு சிலருக்கு தொழிலில் சில பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புகள் இருந்தாலும் அதை எளிதில் சமாளித்து விடுவீர்கள். இந்த மாதம் மேலும் சிறப்பு மிகுந்த மாதமாக திகழ்வதற்கு விஷ்ணுவை வழிபட வேண்டும்.
அடுத்ததாக துலாம். துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் வெற்றிகரமான மாதமாக திகழப்போகிறது. பொருளாதாரத்தை பொறுத்தவரை எதிர்பார்த்ததை விட அதிக அளவு பணவரவு ஏற்படும். சுப விரயங்கள் நடைபெறுவதற்குரிய வாய்ப்புகளும் ஏற்படும். உடல் நலத்தில் நல்ல முன்னேற்றம் தென்படும். கணவன் மனைவிக்கு இடையே ஒற்றுமை அதிகரிக்கும். எடுக்கும் முயற்சிகள் அனைத்திலும் வெற்றியை காண்பீர்கள். வேலையை பொறுத்தவரை வேலை சுமை சற்று அதிகமாகவே இருந்தாலும் அதை திறம்பட செய்து முடிப்பதன் மூலம் உயர் அதிகாரிகளின் பாராட்டையும் பெற்று எதிர்பாராத சலுகைகளையும் பெறுவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. தொழிலை பொறுத்தவரை எதிர்பார்த்த அளவை விட நல்ல லாபம் கிடைக்கும். தொழிலை முன்னேற்றுவதற்காக எடுக்கும் முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். புதிதாக தொழில் ஆரம்பிக்க வேண்டும் என நினைப்பவர்கள் இந்த மாதத்தை பயன்படுத்தி கொள்ளலாம். இந்த மாதம் மேலும் சிறப்பு மிகுந்த மாதமாக திகழ்வதற்கு முருகப்பெருமானை வழிபட வேண்டும். அடுத்ததாக விருச்சகம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எதிர்த்து போராடும் மாதமாக திகழப்போகிறது. பொருளாதாரத்தை பொறுத்தவரை எதிர்பார்த்த அளவிற்கு பணவரவு ஏற்படாது. ஒரு சிலருக்கு கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலையும் உண்டாகும். உடல் ஆரோக்கியத்தில் பாதிப்புகள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கிறது. கணவன் மனைவிக்கு இடையே கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு நீங்கும். வேலையை பொறுத்தவரை வேலை சுமை சற்று அதிகமாகவே இருக்கும். அந்த வேலையை வேகத்துடனும் விவேகத்துடனும் செய்து முடிப்பதன் மூலம் நல்ல பலனை பெற முடியும். தொழிலை பொறுத்தவரை எதிர்பார்த்த அளவிற்கு லாபம் கிடைக்காது என்றாலும் தொழிலை முன்னேற்ற எடுத்த முயற்சிகளில் நல்ல மாற்றம் ஏற்படும். மறைமுக எதிரிகளால் ஏற்பட்ட பிரச்சனைகள் நீங்கும். இந்த மாதம் மேலும் சிறப்பு மிகுந்த மாதமாக திகழ்வதற்கு தட்சிணாமூர்த்தியை வழிபட வேண்டும். அடுத்ததாக தனுசு. தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் நெருக்கடிகள் குறையும் மாதமாக திகழப்போகிறது. பொருளாதாரத்தை பொறுத்தவரை எதிர்பார்த்த அளவிற்கு பணவரவு ஏற்படும். கடந்த காலங்களில் தடைப்பட்டிருந்த பணவரவு இந்த காலத்தில் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. உடல் நலம் சீராக இருக்கும். கணவன் மனைவிக்கு இடையே கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருப்பதால் ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுத்து செல்வது நன்மையை தரும். வீட்டில் சுப நிகழ்வுகள் நடைபெறுவதற்குரிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கிறது. வேலையை பொறுத்தவரை சாதகமான சூழ்நிலையே நிலவுகிறது. புதிதாக வேலைக்கு முயற்சி செய்பவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். இதுவரை தடைப்பட்டிருந்த சலுகைகள் அனைத்தும் கிடைப்பதற்குரிய வாய்ப்புகள் ஏற்படும். தொழிலை பொறுத்தவரை எதிர்பார்த்த அளவிற்கு லாபம் கிடைக்கும். தனக்கு கீழ் பணிபுரிபவர்களை அனுசரித்து செல்வதன் மூலம் நல்ல மாற்றத்தை கொண்டு வர முடியும். இந்த மாதம் மேலும் சிறப்பு மிகுந்த மாதமாக திகழ்வதற்கு அஷ்டலட்சுமிகளை வழிபட வேண்டும். அடுத்ததாக மகரம். மகர ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் திருப்திகரமான மாதமாக திகழப்போகிறது.
பொருளாதாரத்தை பொறுத்தவரை எதிர்பார்த்த அளவிற்கு பணவரவு ஏற்படும். பொருளாதாரத்தில் இதுவரை இருந்து வந்த நெருக்கடியான சூழ்நிலைகள் மாறுவதற்குரிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கிறது. உடல் நலனில் இருந்து வந்த பிரச்சனைகள் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். கணவன் மனைவிக்கு இடையே ஒற்றுமை அதிகரிக்கும். திருமண முயற்சிகள் வெற்றியை தரும். வேலையை பொறுத்தவரை வேலை சுமை சற்று அதிகமாகவே இருக்கும். வேலையில் கூடுதல் கவனம் செலுத்தி செய்வதன் மூலமும் முன்னர் செய்த தவறுகளை திருத்திக் கொள்வதன் மூலமும் வேலையில் நல்ல முன்னேற்றமான சூழ்நிலையை அடைய முடியும். தொழிலை பொறுத்தவரை எதிர்பார்த்த அளவிற்கு லாபம் கிடைக்க கூடுதலாக உழைக்க வேண்டிய சூழ்நிலை உண்டாகும். தொழில் ரீதியாக வாக்குவாதங்களை தவிர்ப்பது நன்மையை தரும். மேலும் இந்த மாதம் சிறப்பு மிகுந்த மாதமாக திகழ்வதற்கு ஆஞ்சநேயரை வழிபட வேண்டும். அடுத்ததாக கும்பம். கும்பராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் பொறுமையுடன் செயலாற்ற வேண்டிய மாதமாக திகழப்போகிறது. பொருளாதாரத்தை பொறுத்தவரை எதிர்பார்த்த அளவிற்கு பணவரவு ஏற்படாது. வரவை காட்டிலும் செலவு அதிகமாகவே ஏற்படும். இருக்கும் உடல் நலனில் கவனம் தேவை. சிறு உபாதைகள் ஏற்பட்டாலும் உடனே மருத்துவரை அணுகுவது பெரிய பிரச்சனையிலிருந்து தப்பித்துக் கொள்வதற்கு உதவும். கணவன் மனைவிக்கு இடையே கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. முன் கோபத்தை தவிர்த்து கொள்வது நன்மையை தரும். வேலையை பொறுத்தவரை வேலை சுமை அதிகமாகவே இருக்கும். கடினமாக உழைத்தாலும் அதற்கேற்ற பலன் கிடைப்பது அரிதாகவே இருக்கும். எதிர்பார்த்த சலுகைகள் கிடைப்பது சற்று காலதாமதமாகும். தொழிலை பொறுத்தவரை எதிர்பார்த்த அளவிற்கு லாபம் கிடைக்காது. எனினும் நஷ்டம் ஏற்படாத அளவிற்கு பார்த்து கொள்ள கூடுதலாக உழைக்க வேண்டும். கொடுக்கல் வாங்கல் விஷயங்களில் கவனம் தேவை. ஒரு முறைக்கு பல முறை யோசித்து புதிதாக முயற்சிகளை செய்ய வேண்டும். இந்த மாதம் மேலும் சிறப்பு மிகுந்த மாதமாக திகழ்வதற்கு ஐயப்பனை வழிபட வேண்டும். மீன ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் நிதானத்துடன் செயலாற்ற வேண்டிய மாதமாக திகழப்போகிறது. பொருளாதாரத்தை பொறுத்தவரை எதிர்பார்த்த அளவிற்கு பணவரவு ஏற்பட்டாலும் வீண் விரயங்கள் ஏற்படுவதற்குரிய வாய்ப்புகளும் இருக்கிறது. உடல் நலனில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும். கணவன் மனைவிக்கு இடையே கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்புகள் அதிகமாக இருப்பதால் ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுத்து புரிந்து கொண்டு செல்வது நன்மையை தரும். வேலையை பொறுத்தவரை வேலை சுமை சற்று அதிகமாகவே இருக்கும். நிதானத்துடனும் பொறுமையுடனும் வேலையில் கவனம் செலுத்தி செய்வதன் மூலம் உயர் அதிகாரிகளின் கோபத்திலிருந்து தப்பித்துக் கொள்ளலாம். தொழிலை பொறுத்தவரை எதிர்பார்த்த அளவிற்கு லாபம் கிடைக்கும். அந்த லாபத்தை முதலீடு செய்யும் எண்ணத்தில் இருப்பவர்கள் ஒரு முறைக்கு பல முறை யோசித்து முதலீடு செய்வது நன்மையை தரும். முடிந்த அளவிற்கு புதிய முயற்சிகளை மேற்கொள்ளாமல் இருக்கும் வருமானத்தை அதிகரிக்க என்ன செய்யலாம் என்று யோசிப்பது நல்லது. இந்த மாதம் மேலும் சிறப்பு மிகுந்த மாதமாக திகழ்வதற்கு ஆஞ்சநேயரை வழிபட வேண்டும். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.